மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ தினசரி விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்ப் மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரிகளை உறுதிப்படுத்தியதால் பங்குகள் சரிந்தன. கடைசி நிமிட ஒப்பந்தத்திற்கான நம்பிக்கை அழிந்தது. அமெரிக்க பங்குச் சந்தை மதியத்திற்கு பிறகு வீழ்ச்சியடைந்தது, ஏனெனில் ஜனாதிபதி டிரம்ப் மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியில் இருபத்தைந்து சதவீதம் வரிகள் செவ்வாய்க்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் என மீண்டும் உறுதிப்படுத்தினார். இது கடைசி நிமிடத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற சந்தை நம்பிக்கையை முற்றிலுமாக அழித்தது. அன்றைய தொடக்கத்தில் மூன்று முக்கிய குறியீடுகளும் நேர்மறையான பகுதியில் இருந்தன, மேலும் டோவின் உள்ளாட்சி உச்சத்தில் கிட்டத்தட்ட இருநூறு புள்ளிகள் உயர்ந்தது. ஆனால் முடிவு மணி அடிக்கும்போது குறியீடு கடுமையாக திரும்பியது, அறுநூறு புள்ளிகளுக்கும் மேல் வீழ்ச்சியடைந்தது. முதலீட்டாளர்களின் கவலைகளை அதிகரிக்கும் வகையில் திங்கள்கிழமை வெளியிடப்பட்ட உற்பத்தி மற்றும் கட்டுமானத் துறைகளின் மென்மையான பொருளாதார தரவுகள் பொருளாதார பலவீனத்தை குறிக்கின்றன. இது மேலும் மனநிலையை பாதித்துள்ளது. சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் டோ ஜோன்ஸ். தொடக்க விலை ஓபி நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து, நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று ஒன்பது, முக்கிய வெட்டு நிலை கேசிஎல் நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது. வீழ்ச்சி சமிக்ஞைகள் கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது, அதே நேரத்தில் கேசிஎக்ஸ் நீல நிறமாக மாறுகிறது. இது டோ கேசிஎல் க்கு கீழே இருந்தால் மேலும் வீழ்ச்சி ஆபத்து உள்ளது என்பதை குறிக்கிறது. அருகிலுள்ள ஆதரவு இருநூறு நாள் நகரும் சராசரி ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஏழு. இது நேற்று இரவு சோதிக்கப்பட்டது மற்றும் வலுவான வாங்கும் ஆர்வத்தை காண்பித்தது. விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் அடுத்த முக்கிய வீழ்ச்சி இலக்கு பாய்வோட் இரண்டு ஆகும், இது நாற்பத்திரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்று ஆகும். ஏற்றம் சாத்தியம். நிறுவன முதலீட்டாளர்கள் வீழ்ச்சியை வாங்குவதற்கு முன்வந்தால் முதல் ஏற்ற இலக்கு எம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று ஒன்பது ஆகஸ்ட் இருக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.